ஹாய் அண்ணா, வாங்க welcome. பாப்பா இங்கே வந்துட்டியா? யார், எந்த ஊர் நீங்கள்? சந்தோஷ் ப்ரோ, நீங்கள் திருச்சியில் எந்த ஊர்? நான் திருச்சியில் புதுக்கோட்டை போகிறேன் ப்ரோ. சிரிப்பு super, thank you so much Anna, thank you. Suresh Anna hi, வாங்க welcome. திருச்சியில் எந்த ஊர்? திருச்சியில் புதுக்கோட்டை போகிற லைன் ப்ரோ. ப்ளீஸ் லைவ்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்க்ரீன் டக் டக் டபுள் டேப் பண்ணால் லைக் விழுகும். Hi, I am Balamurugan. Balamurugan bro hi, welcome. Suresh Anna hi, நீ நல்லா இருக்க? Thank you so much அண்ணா. நீ என்ன பண்ணுற? லைவ் போட்டுட்ருக்கேன், லைவ் போட்டுட்ருக்கேன் ப்ரோ. ஹாய் ப்ரோ, நீ நல்லா இருக்கியா? Thank you so much bro. Hi வாங்க welcome. Please லைவ்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்கள். சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் வாங்க welcome. எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்? இப்போதான் காற்றடிக்குது, நல்லா இருக்கு. சாப்பிட்டியா அக்கா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you, thank you so much. இப்படி திரும்ப ஒரு மாதிரி கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல. Thank you, thank you so much. Hi hi சகோ, ஹாய் மணி ப்ரோ, வாங்க welcome. Welcome to my live bro. சாப்பிட்டாச்சா? நீ எங்கே இருக்க? ரெஸ்பெக்டாக பேசுங்க சரியா? நீ வா போன்னு பேசுறதுக்கு நீங்கள் வச்ச ஆளா நான் கேட்குறேன். ரெஸ்பெக்டாக பேசுனீங்கன்னா நானும் ரெஸ்பெக்டாக பதில் சொல்லுவேன். ஓகே. போடா நாயே, எவன் அவன்? நீ போடின்னா நான் உன்னைய நான் அண்ணான்னு சொல்லிட்டு இருப்பானா? இல்லை ரெஸ்பெக்டாக பேசுவேனா? போடான்னு எனக்கும் சொல்ல தெரியும். நீ எதுக்கு நீ சாரி வீட்டில் இருக்கேன். ஹாய் உங்களே ஹரிஸ் லவ்.
ஓகே, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ப்ரோ. நான் வந்துட்டேன். ஹாய் சிவராமன் அண்ணா, வாருங்கள். போடா தேவராஜ் டேஸு, நீ தாண்டா மெண்டல் பைத்தியம். ஹாய் அக்கா. பாலா அண்ணா ஹாய், வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜா அண்ணா நீங்கள் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ வாங்கடா. நான் சகோ, நான் அறந்தாங்கி. அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. நாங்கள் சாப்பிடவில்லை. ஏன் நான் இன்னும் சாப்பிடல? How are you Malaysia? Hi வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நோ பேட் கமெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சொன்னாலும் அப்படி தான் அண்ணா. அக்கா ஐடி எவ்வளோ சொன்னாலும் சில பேர் அப்படி தான். அதனால நம்ம வந்து அவங்கள வந்து கண்டுக்கக்கூடாது. கோவப்பட்டா ரொம்ப அழகா இருக்கீங்க. எப்படித்தானும். வாங்க சார், வந்துட்டீங்களா? தமிழ் ஹாய் வாங்க welcome. அக்கா நான் I Malaysia. Okay okay bro. I am Trichy. Hi வாங்க தினேஷ் அண்ணா. சாப்பிட்டீங்களா? சதீஷ் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? தினேஷ் ப்ரோ ஹாய் வாங்க, சாப்பிட்டீங்களா? Welcome. Where are you from? Trichy Anna. Yes eat you. நான் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாரி, நீங்கள் சாப்பிட்டீங்களே. Okay okay. வணக்கம் குருநாதா. You from Trichy? Hi வாங்க.